ஒரு செல்போன், ஒரு ஆசன வாய்க்குள்ள ஒரு செல்போனு, ஒரு சார்ஜரு, ஒரு கஞ்சா பொட்டலம், இவ்வளவும் ஆசன வாய்க்குள்ளேருந்து எடுத்திருக்க. நாங்கள் வீடியோ எடுத்து வச்சோம். அப்போ ஒன்று கொஞ்சம் அத்துமீறினா மனித உரிமை மீறலாகி போகும். கண்டுக்கிடாமல் விட்டுட்டோன்னா அவன் உள்ளே வச்சு கொண்டுட்டு வந்துடுவாங்க.
ம்.
அதுக்கு சில பேர்களை வந்து ஆசன வாயவே சில பேருக்கு தயார் பண்ணிடுவாங்க உள்ள. அப்போ நீங்கள் தானே கேட்குறீங்க, எங்களை நீங்கள் தான் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னு போலீஸு வந்து சிறைத்துறை காவலர்களையும் சிறைத்துறை அதிகாரிகளையும் சிறைத்துறையவே கேவலமாக பேசுவாங்க. அந்த எங்கள் காவலர்கள்லாம் ஒரு சில பேர் பணம் வாங்கிட்டு கொடுப்பாங்க. அவங்களையும் காவல்துறையில் ஒப்படைக்கிறோம், வழக்கு போடுறோம், சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அப்படி ஏராளமான பேர் செல்போனும் கஞ்சா கொடுத்தது மாதிரி நிறைய பேர் பணி இழந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க காவலர்கள். அதேமாதிரி காவல்துறையிலேயே அதை செஞ்சுருக்காங்க.
இது தொடர்பாக மிரட்டல் வந்திருக்கா? அப்ப நீங்க வந்து ஒரு ரவுடிட்ட நீங்க சீஸ் பண்றீங்க, த்ரெட்டனா வந்திருக்குங்களா?
அதுக்கு அது வந்து பல இடங்களில் இந்த டீமுக்கே பெரிய மிரட்டல் இருக்குது. கொண்டுட்டு வர ஆள் வேணால் உயிரை உத்தியோகத்தை பணையம் வச்சு இது பண்ணலாம். ஆனால் இப்போ டியூட்டி பார்க்குற இடத்துல சம்மந்தப்பட்ட காவலர் வந்து பிளாக்கில் உள்ளவங்க வந்து உயிரை பணையம் வச்சு தான் அந்த.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் புகாரி. தொடர்ந்து சிறை சம்பந்தமான வாழ்வியலையும் சிறை மனைகளை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். அதுவும் ஜெயிலர் madurai நம்பியாரோட அனுபவத்துலேருந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட வீடியோஸ் பார்க்குறவங்கலாம் நிறைய பேர் சில கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்கன்னா, ஒரு சிறைத்துறை அதிகாரியாக இருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்து ஒரு சிறைவாசிகளுக்கு இவ்வளோ இதாக பேசுகிறீங்க, ரவுடிகளுக்கு வந்து செல்ஃபோன் கிடைக்குது, ரவுடிகளுக்கு இவ்வளோ சலுகைகள் கிடைக்கின்றது ரொம்ப சாதாரணமாக பேசுகிறீங்க, எப்படி உங்களால் பேச முடியும்னு சொல்லி நிறைய கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக அது வந்து madurai நம்பின்ற அதிகாரி கிடையாது, இங்கே ஒட்டுமொத்தமாக சிறைத்துறை எப்படி இயங்குன்றது தான் அவர் சொல்லியிருப்பாரு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி கமெண்ட்டுகள் வந்து ஜெயிலர் ஐயாவை எந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள அவரோட புரிதல் என்னவா இருக்குன்னு தான் கேட்கணும்னு ஆசைப்பட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி கமெண்ட்லாம் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா நம்மளோட வீடியோஸில் வரும்போது, நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கீங்க, ஆனால் ஒரு சிறை கைதிகளை பற்றி இவ்வளோ உயர்வாக பேசுகிறீங்க, சிறைத்துறையில் நடக்கிற இவ்வளோ ஒரு ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறாரு, இவ்வளோ ரவுடிசம் பண்ணாரு, சம்பவம் பண்ணாரு, ராஜாவாக இருந்தார், பயங்கரமாக இருந்தான்ற விஷயங்கள்லாம் எவ்வளோ நீங்கள் வந்து ஒரு ஹீரோயிசமாக பேசுகிறீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது.
ஆமாம்,
ஆக்சுவலாக அது வந்து நீங்கள் கிடையாது, ஒட்டுமொத்த சிறை நிர்வாகமாகவே அப்படி தான் இருக்குன்றது இல்லையா? ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயங்களை?
இது பரவலாக சிறைத்துறை பணியாளர்கள் மத்தியில் ஒரு கெட்ட பேரை உருவாக்கக்கூடிய ஒரு உரையாடல்களை தான் வந்துக்கிட்டு இருக்குது. பெரும்பாலும் இப்படி ஒரு புகாரும் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், பத்திரிகை படிக்கிற தொலைக்காட்சியை பார்க்குற பத்திரிகை படிக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி கைதிகள் இப்படிலாம் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்ல வரும்போது பெரும்பாலும் இவங்களே கொடுத்துக்கிடுவாங்க, இவங்களே பிடிச்சிக்கிடுவாங்க அப்படின்னு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனாலுமே உங்களுக்கு தெரியாமல் எப்படி வரும் அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு தெரியாமல் எப்படி வரும் அப்படின்னு பல தடவை எங்கள் மேலே புகார் சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படி வரும் அப்படிங்கிறத நாங்கள் பல முறை வந்து எப்படி வந்தது அப்படிங்கிறது கையங்களவுமாக சில இதுகளை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கும் போது அவங்க அதை வழக்கு பதிகிறதுக்கு மறுக்கிறாங்க. அப்போ நீங்கள் தானே கேட்குறீங்க, எங்களை நீங்கள் தான் கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னு போலீஸ் வந்து சிறைத்துறை காவலர்களையும் சிறைத்துறை அதிகாரிகளையும் சிறைத்துறையவே கேவலமாக பேசுவாங்க. அந்த மத்திய சிறை எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையங்களில் உள்ள எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் மாதிரி ஆளுகள்லாம் வந்து அல்லது மற்ற போலீஸ்காரங்கெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாமல் எப்படிங்க போகும், போய் கம்ப்ளைண்ட் பண்ண கொடுத்தாலுமே அப்படி நாங்கள் உள்ளே போய் கைப்பற்றி எடுக்கிறோம். எடுத்து அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா எங்களுக்கு டிஜிபி அலுவலகத்துலேருந்து என்ன வரும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி செல்ஃபோன் கைப்பற்றினதெல்லாம் புகார் எழுதுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு. ஆனால் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்க மாட்டாங்க.
எதனால அப்படி?
இது எந்த செக்ஷன் போடுறது, நீங்களே கொடுத்துக்கிறீங்க, இப்படி தான் பழையபடி அவங்க சொல்லுவாங்க. அதில் அதிகம் அக்கறை காட்ட மாட்டாங்க. சில இடங்களில் ரொம்ப தீவிரமாக அக்கறை காட்டுவாங்க. காவலரே கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சில கேஸ்களை பிடிப்போம் நாங்கள். எங்கள் காவலர்கள்லாம் ஒரு சில பேர் பணம் வாங்கிட்டு கொடுப்பாங்க. அவங்களையும் காவல்துறையில் ஒப்படைக்கிறோம், வழக்கு போடுறோம், சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. அப்படி ஏராளமான பேர் செல்போனும் கஞ்சா கொடுத்தது மாதிரி நிறைய பேர் பணி இழந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க காவலர்கள். அதேமாதிரி காவல்துறையிலே அதை செஞ்சுருக்கிறாங்க. எஸ்கார்டுக்கு போயிட்டு வரும்போது தெரியாமல் கொண்டுட்டு வர்றது இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ அந்த என்ன vada chennai படத்தில் எப்படி கொண்டுட்டு வராங்க, ஆசன வாயில மறைச்சி கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிறது வந்து ஒரு காட்சியை பார்த்தோன்னா அது எல்லாருமே ரொம்ப மிரண்டு போய் பார்ப்பாங்க, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
ஆனால் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னால் ஆச்சரியப்பட மாட்டீங்க, ஆச்சரியப்படுவீங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தன் செல்ஃபோனில் நாங்கள் எங்ககிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது.
ம்
ஒரு செல்ஃபோன், ஒரு ஆசன வாய்க்குள்ள ஒரு செல்ஃபோனு, ஒரு சார்ஜரு, ஒரு கஞ்சா போட்டோம், இவ்வளவும் ஆசன வாய்க்குள்ளேருந்து எடுத்திருக்க நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம்.
ம்
சொன்னால் நம்ப முடியுமா உங்களால்? ஒரு செல்ஃபோனு, ஒரு சார்ஜரு, ஒரு கஞ்சா உருளை, சின்ன உருளை ஒன்று ரோல், அது அவ்வளவும் ஒருத்தன் ஆசன வாயிலிருந்து வெளியில் எடுக்கிறத வீடியோவை நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி madurai ஜெயிலில் இருக்குது.
அப்படி கொண்டுட்டு வரவனை நாங்கள் எப்படி பார்க்க முடியும்? அவனை வந்து திரேக பரிசோதனை பண்ணி அவனை பார்க்குறோம், அவனை உடைமைகள் எல்லாத்தையும் சோதனை பண்ணி பார்க்குறோம், அவனை ஆசனவாய் பக்கமும் தடவி பார்க்குறாங்க. சில இடம் சந்தேகம் இருந்துச்சுன்னா அவனை கூப்பிட்டுட்டு போய் தனியாக விசாரிக்கிறாங்க. விரலை விட்டெல்லாம் பார்க்குறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே இருக்குது. அவன் அப்படி அதில் இல்லாமல் போச்சுன்னா அவங்க வானத்துக்கு பூமிக்கும் தவுவாங்க. இது மனித உரிமை மீறல், எங்களை ரொம்ப அசிங்கப்படுத்துறீங்க, என்னன்னு நினைச்சிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களை சமாதானப்படுத்தாக்குள்ள பெரும்பாடாகி போகும்.
ஓகே.
அப்போ ஒன்று கொஞ்சம் அத்துமீறினா மனித உரிமை மீறல் ஆகி போகும், இந்த மாதிரி விஷயங்கள் ஆகி போகும். கண்டுக்கிடாமல் விட்டுட்டோன்னா அவன் உள்ளே வச்சு கொண்டுட்டு வந்துடுவாங்க.
ம்
அதுக்கு சில பேர்களை வந்து ஆசன வாயுவை சில பேருக்கு தயார் பண்ணிடுவாங்க உள்ள. அப்படி இதுகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி இது எல்லாமே இருக்குது. இப்போ அந்த அப்படி கொண்டுட்டு வந்துடுறாங்க. சில பணியாளர்கள் நேரடியாக கொண்டு போய் கொடுத்துருவாங்க.
ம்
சில பணியாளர்கள் அது ஏற்கனவே முந்தைய இதில் சொல்லியிருப்பேன், தொடரில் 2-3 இதுல சொல்லி ஒரு ஆசிரியர் கொடுத்து
ம் ம். இப்போ அவங்க மேலாம் நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
அம்மா எடுத்திருக்காங்களே, பணி இழந்திருக்காங்களே.
நிர்வாகங்கள்? ஆஹா.
ஒரு ஆசிரியர் பணி இழந்திருக்கிறாரு, நிறைய காவலர்கள் பணி இழந்திருக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி செல்போன் பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு சின்ன டிடெக்டிவ் கருவி ஒன்று கொடுத்தாங்க. அதில் ஒரு கருவி ஒன்று சின்ன இவ்வளோ சைஸாக ஒரு இது யூனிஃபார்முக்குள்ளேயே நாங்கள் வச்சுக்கிடுவோம். ஆன் பண்ணியிருந்தோன்னா செல்போன் யாராவது எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக அதிர்வலையில் கொடுக்கும்.
ஓ ஓகே.
பக்கத்தில் எங்கனைக்குள்ளே யாரோ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும்.
ஆஹா ஆ.
எடுத்து மெசேஜ் எது அனுப்புகிறதா இருந்தோன்னா லைட்டிங் மட்டும் கொடுக்கும்.
ஓ ஓகே.
பேசுகிறதா இருந்து ஆன் பண்ணாலே கிரு கிருன்னு சத்தம் கேட்கும்.
ஓகே.
அந்த மாரி இருக்குது. அப்படி ஒரு தடவை என்கிட்ட ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போனாப்புல, இதை வச்சுக்கோங்க அப்படின்னு, ஏதோ இன்னைக்குள்ள செல்போன் நடமாட்டம் இருக்கிற மாதிரி தெரியுது, அப்படி சத்தம் கேட்டுச்சுன்னா நீங்கள் இதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. சரின்னு சொல்லி நான் வச்சுருக்கேன். அந்த செல் பகுதியில், அந்த பகுதியில் ஒரு கொலை கேஸில் ஒரு முக்கியமான கார்த்திக்னு சொல்லி ஒரு முக்கியம் ஒரு பெண்ணை கொலை பண்ணவன், ஆள் நல்லா உங்கள் உயரத்துக்கு நல்லா வளர்த்தியா இருப்பான்.
ம்.
அவன் என்ன செஞ்சான், உள்ளே போய் கொஞ்ச நேரத்தில் நான் அன்னைக்குள்ளே அவன் செல்ஃபோன் பேசுகிற மாதிரி எனக்கு சந்தேகம் கிடையாதுன்னா அந்த செல்லு வாசல் பக்கம் அந்த பக்கம் நடக்கும்போது கிரு கிருன்னு எனக்கு வயிற்று பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு வைப்ரேஷன் ஆகுது.
ஓகே.
ரைட்டுன்னு சொல்லி உள்ளே நுழைஞ்சேன்னா அப்படியே திடுக்கிட்டு வந்தான். உடனே 2 500 ரூபா நோட்டு, நான் சொல்கிறது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, அவன் 2 500 ரூபா நோட்டை கையில் கொடுத்து விட்டுருங்க விட்டுருங்க.
ஓகே. ஆஹா.
இது வேற ஒரு காவலராக மற்ற ஆளோ இருந்தாங்கன்னா கொடுக்குறான். ஒரு சில பேர் அதேமாதிரி நான் அவனை கொண்டுட்டு போய் ஒப்படைச்சாச்சு, அவனை அடித்து செல்லில் போட்டாச்சு, செல்போனை கை அது போயிட்டு எத்தனை இதுகளை வந்து அதை கொடுத்ததை தான் சொல்கிறேன். ஒரு இடத்துல தவறு நடக்குதுன்னா பணியாளரோ அல்லது சம்மந்தப்பட்ட கண்ணில் மண்ணை தூவிட்டு எப்படியாவது உள்ளே கடத்தி கொண்டுட்டு வந்துடுறாங்க.
ம் ம்.
ஆனால் அதையும் கண்டுபிடிச்சி ரிவார்டு வாங்கின ஆளுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு அதில் ரிவார்டு.
ம்.
கொடுத்தாங்க. அந்த மாரி வந்து நிறைய பதிவாயிருக்கு.
இது தொடர்பா மிரட்டல் வந்திருக்கா? அப்ப நீங்க வந்து ஒரு ரவுடிட்ட நீங்க சீஸ் பண்றீங்க, அது வந்து உங்களுக்கு த்ரெட்டனா வந்துருக்கும்ல?
ஆமாம், அதுக்கு அது வந்து பல இடங்களில் இந்த டீமுக்கே பெரிய மிரட்டல் இருக்குது.
ம்.
அதனால தான் அந்த நான் இதில் வந்து உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோங்கிற மாதிரி இல்லை, இந்த உழவு
ம்.
இந்த உழவுக்கும் தொழிலுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பை எழுதியிருப்பேன்.
ஓகே.
அவங்க ஓசிடி பார்ட்டி வந்து எப்படி உயிரை பணையம் வச்சு வேலை செய்கிறாங்க அப்படின்னு.
ம். ம்.
செல்போன் சீஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, அதனால் அவங்களோட நெட்ஒர்க்கை கொலாப்ஸ் ஆகி போகும். அவங்க வெளியில் வந்து எதுவுமே தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு பெரிய திட்டமிடல் இருக்கும்.
ம்.
அந்த நேரத்தில் செல்போனை கைப்பற்றினா எப்படி இருக்கும்?
ம். ம்.
அதேமாதிரி செல்போன் எங்ககிட்ட கிடைச்ச உடனே அங்கேருந்து கால் வரும்.
ஆஹா, ஓகே.
அப்போ மெதுவாக பேசும்போது இவன் அவனும் உள்ளே இருந்து பயந்து தானே பேசுவான்.
ம்.
அந்த குரலில் லேசாக பயந்துட்டு சொல்லு என்ன அப்படி இப்படின்னு சொல்லும்போது அங்கேருந்து பேசுவாங்க.
ஆஹா. ஆ.
அது யார் என்னன்னு இப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம். இந்த கருவியும் இப்போ அதையும் மீறி இவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு வைங்களேன். இப்படி நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒன்று இந்த ஆசன வாயில திணிச்சு கொண்டு வருது.
ம்.
சில பணியாளர்கள் ரொம்ப ரேரு, அது அவங்க உயிரை பணையம் வச்சு அல்லது ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் அவங்க கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒன்று சில அச்சுறுத்தல் அது இது பண்ணுவாங்க.
ம்.
சில இதுகள் வந்து நட்பு ரீதியாக செய்கிறவங்க இருப்பாங்க.
ஓகே.
சில இதுகள் வந்து பணத்துக்காக செய்கிறவங்க இருப்பாங்க.
ம்.
இப்படி கொண்டுட்டு வந்து கொடுக்குறது அதை வந்து துல்லியமாக கண்டுபிடிச்சி எடுத்துறாங்கன்னு வைங்க. இன்னொன்று, அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது அந்த ஆசன வாயில திணிச்சிட்டு வர்றதெல்லாம் கோர்ட்டில் அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
வந்து பாத்ரூமுக்கு போகும்போது அங்கேருந்து அவன் காவலர் வழி காவலர்களை ஏமாற்றிட்டு உள்ளே போய் அவன் யூரின் பாஸ் பண்ணுறதுக்கும் அல்லது டூ பாத்ரூமும் போகிறவனா வந்து உள்ளே போய் பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா?
பார்க்க முடியாது. ம்.
அவன் அப்பவுமே அங்கேயே ஏற்றிட்டு வருவான், நமக்கு தெரியாது அவன் அதை எப்படி ஏற்றிட்டு வராங்கிற முதலே சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு அப்படி இப்போ வந்து போலீஸ்காரங்க வந்து கையுங்களமாக கொண்டுட்டு வந்து பிடிப்பட்டது அவனுக்கு தெரியாமல் கொண்டுட்டு வருவாங்க.
ம். ம்.
அப்படி பிடிப்பட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பணியாளர் கொடுக்குறதுலாம் இன்னொன்று துறவி வெளியில் இருந்து தூக்கி போடுறது.
ஆ, ஆ. ஓகே.
அதில் எப்படி எப்படின்னு சொன்னால், ஒரு அந்த துறவிங்களை வந்து கஞ்சாவும் செல்போனும் அல்லது சின்ன கத்தி இந்த மாதிரி இதுகளை வந்து நல்லா பேப்பரில் சுற்றி, செல்போனையும் தான் பேப்பரில் சுற்றி அதில் வந்து இந்த மாதிரி தெர்மாக்கூல் கட் பண்ணி அதுக்கு மேலே வந்து பேப்பரை நல்லா சுற்றி, பேப்பரை சுற்றினது மட்டும் இல்லாமல் அந்த டேப் இருக்குது பாருங்க, இன்சுலேஷன் டேப்பு, அந்த டேப்பை வந்து நல்லா டைட்டாக சுற்றுவேன்.
Insulation tape. ஆ, ஆ. ம்.
கருப்பு தான் பெரும்பாலும் அவங்க சுற்றுறது.
ம். ம்.
இந்த கலரில் அதை அப்படி சுற்றி தூக்கி போட்டுருவாங்க. அந்த காம்பவுண்டு சோறுலேருந்து மேலே தூக்கி எடுத்து வீசினோம்னா ஒன்று அந்த பிளாக்கில் உள்ள மொட்டை மாடியில் வந்து விழும், அல்லது உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு தெரியும் இந்த சமயத்தில் தான் வீசணும் அப்படின்னு உள்ளேருந்து ஏதாவது ஒரு சிக்னல் கொடுப்பாங்க, அந்த ரோட்லேருந்து வீசுவாங்க, அந்த மாரி உள்ளே வந்து விழும். இப்படி தான் செல்போன்கள் வர்றது. ஒன்று அந்த எஸ்கார்டு காவலர்களுக்கு தெரியாமல், போலீஸு காவலர்களுக்கு தெரியாமல் கொண்டுட்டு வந்து கொடுக்கறது, அல்லது போலீஸே உடந்தையாக மறைச்சி அவனுக்கு அந்த ஏற்பாடுக்கு உடந்தையாக இருந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கறது. இந்த மாதிரி துறவிங்கில் வர்றது. எங்கள் சிறை காவலர்களே சில பேர் இந்த மாதிரி கூட இப்படி தான் வருது. ஆனால் உள்ளே வந்ததை காட்டிலும் கண்டுபிடிச்சது தான் அதிகம். இதுதான் யதார்த்தம்.
இதெல்லாம் நீ வந்து நார்மல் குற்றவாளி. இப்போ A1 குற்றவாளிகள் வந்து பயன்படுத்துறதெல்லாம் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி நீ வந்து இதெல்லாம் வந்து வழக்கமாக குற்றங்களை ஈடுபடுற குற்றவாளிகளுக்கு ரொம்ப பயந்து பயந்து செய்ய வேண்டியதாக இருக்கு.
ம்
ஆனால் A1 குற்றவாளிகள் இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், அதுக்கு எப்படி அப்படின்னு சொன்னால் அவங்கக்கிட்ட நெருங்க முடியாது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த தேவையும் இருக்காது. அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் உயர் அதிகாரிகளே நெருக்கமாக இருப்பாங்க.
ஓகே.
சில அதிகாரிகள் அவங்க வந்து அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி ரூமுக்கு அனுப்ப சொன்னோம்னா அவங்களே செல்போனை கொடுத்து பேசுன்னு சொல்லி செய்யக்கூடிய வசதிகள் அவங்களுக்கு இருக்கும்.
அப்போ அதுலேயும் பாதிக்கப்படுறது சாமானிய மக்கள் தான்.
ஆமாம் ஆமாம், உயர் அதிகாரிகளுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் அவங்களே ஃபோன் எடுத்துக்கூட, ஏன்னா உயர் அதிகாரிகள் இப்போ அந்த ஜெயிலுக்குள்ளே ஃபோன் இல்லாமல் போகக்கூட கீழ்நிலை பணியாளர்கள் யாருமே ஃபோன் வச்சுக்கிடக்கூடாது. சூப்பரண்டு அல்லது இவர் டிஐஜி, ஜெயிலர் இந்த மாதிரி ஆளுகள் தான் ஃபோன் வச்சுக்கிட முடியும். அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அவங்க போய் நேரில் அவங்கள கூப்பிட்டு வரணும்னு சொல்லி அவங்க அந்த விஐபி இருப்பாங்களே, விஐபின்னா வெரி இம்பார்ட்டன்ட் பிரிசனர் அப்படின்னு அந்த பர்சன் இல்லை.
Prison. Okay okay
அப்போ வந்து அவங்க வந்து பிரிசனராக இருக்கணும் உள்ளே வர சொல்லி இவங்க வந்து என்ன செஞ்சிருவாங்க, உள்ளே வந்து பேசுவாங்க.
ஓகே
இப்போ உதாரணத்துக்கு அவங்க சேரில் உட்காந்து பேசுவாங்க. ஒரு சில இடைநிலை அதிகாரிகள் கூட நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கைதி உட்கார்ந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில தவிர்க்க முடியாமல் அந்த மாதிரி ஆள் கேஸுகள் உள்ளே வரும்.
okay.
அரசில் உயர் அதிகாரியாக இருப்பாங்க, தவிர்க்க முடியாது.
ஆனால் இதை தவிர்க்கவே முடியாது இதை.
அப்போ அது சொல்லணும்னா அவங்களுக்கு சமாதானமாக, சார் நீங்கள் வீட்டுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்கீங்க, வேணால் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறது, நல்ல எண்ணத்தோடு கொடுக்கறது இருக்குது.
ம்
அதே தீய வழிகளில் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் உருவாக்கி கொடுக்கறது இருக்குது. இப்போ மெடிக்கல் காலேஜ் நடத்துகிறவராக இருப்பார், பெரிய கல்வி நிறுவனங்களை வச்சுருப்பாங்க, தொண்டு நிறுவனங்களை இருப்பாங்க, அவங்களோட தயவு வேண்டியது இருக்கும்.
ம்
அப்போ அவங்களுக்கு இவங்களே செல்போன் அவங்களுக்கு அந்த இது வேண்டியது, அவங்க அந்த தேவை இப்படி செஞ்சு கொடுவாங்க. ஆனால் இது வந்து மிகப்பெரிய குற்றவாளிகள் இப்படி தான் செல்போன் போகும்.
Okay okay
அது அவங்க ஆனால் எவ்வளோ பெரிய விஐபி உள்ளே இருந்தாலுமே அடிக்கடி சர்ச்சிங் போகிறதில்ல, இதுகள் எல்லாத்துலேயும் போய் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதில் கீழ்நிலை பணியாளர், இடைநிலை அதிகாரிகள் யாருமே இல்லை. பெரும்பாலும் அப்படியெல்லாம் இருந்துச்சுனாலுமே காவலர்களுக்குள்ளே பேசி அதை சர்ச் பண்ணணும், எடுக்கணும் அப்படின்னு பரவலாக போயிடும் செய்தி.
okay okay okay.
ஆனால் விஐபி அந்தஸ்தில் உள்ளவங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பாகி போகுது.
ம். ஸோ இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆமாம், அது வந்து அவங்களுக்கான வாய்ப்பு அது. ஆனால் உள்ளுக்குள்ளே வர்றதை வந்து சிறை பணியாளர்கள் வந்து ரொம்ப கடுமையாக அதை தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மீறி 1 2 வர்றது தான் ஃப்ளாஷ் ஆகுறது.
ஓகே.
ஏன்னா பெரும்பாலும் தெரிஞ்சவங்க வந்து உயிரை கொடுத்தா அதை தடுக்கணும்னு தான் பார்க்குறாங்க.
ம்.
கொண்டுட்டு வர ஆள் வேணால் உயிரை உத்தியோகத்தை பணையம் வச்சு இது பண்ணலாம். ஆனால் இப்போ டியூட்டி பார்க்குற இடத்துல சம்மந்தப்பட்ட காவலர் வந்து அந்த பிளாக்கில் உள்ளவங்க வந்து உயிரை பணையம் வச்சு தான் அந்த செல்ஃபோனை எடுக்கிறதும் பாதுகாக்கிறதும் ரெண்டுமே இருக்குது.
சரி. ஓகே.
ஆனால் அவன் உத்தியோகத்தை பணையம் வச்சு தான் அவன் கொண்டுட்டு வந்து செல்ஃபோனை கொடுக்குறான். இதை எடுக்கிறதுல நிச்சயமாக உயிரை பணையம் கொடுத்து தான் எடுக்க வேண்டியிருக்கும் இருக்கிறாங்க.
ஸோ ரெண்டு தரப்பான காவலர்களும் இருக்க தான் செய்கிறாங்க.
ஆனால் எது மெஜாரிட்டி அப்படின்னு சொன்னோன்னா இதை பாதுகாக்கிறது தான், எடுக்கிறது தான் இருக்கிறாங்களோடைய கொடுக்குற ஆள் வந்து திருட்டுத்தனமாக கொடுக்குற ரொம்ப ரொம்ப குறைவான ஆள்.
எடுக்கிற. ஓகே ஓகே. ம்.
அவங்க ரொம்ப கேவலமான ஆளுகளாக பார்க்குறாங்க, ரொம்ப தண்டனைக்குரிய ஆளுகளாகவும் மாறிடுறாங்க.
ஓகே. ஸோ உண்மையிலேயே அது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. புதுசாக இருந்தது இப்போ நிறைய பேருக்கான ஒரு பெரிய ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும் அதில் எப்படி நடக்குது அப்படின்னு. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இன்னும் சில சுவாரஸ்யமான சம்பவங்களை பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.